vijay sethupathi maharaja படம் மீண்டும் ரிலீஸ் ஆகி திரையில ஒரு கலக்கு கலக்க காத்துட்டு இருக்கு. கடந்த ஜூன் 14ஆம் தேதி vijay sethupathi நடிப்புல நிதிலன் சுவாமிநாதன் இயக்கத்துல வெளியான maharaja படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றது. இந்த படம் இப்ப வெளிநாட்டுல வெளியாக போறதா அறிவிப்பு வெளியாகி இருக்கு. தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத நடிகரா vijay sethupathi வலம் வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இவர் நடிப்புல தற்போது விடுதலை 2, ஏஸ், ட்ரெயின் போன்ற படங்கள் உருவாகிட்டு இருக்கு. இதற்கிடையே கடந்த ஜூன் மாசம் maharaja என்னும் திரைப்படம் வெளியானது. இந்த படத்தை ஃபேஷன் ஸ்டுடியோ நிறுவனம் தயாரிக்க குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. வித்தியாசமான கதைக்களத்துல வெளியான இந்த படம் பல்வேறு தரப்பினரையும் பாராட்டு பெற்று கிட்டத்தட்ட 100 கோடிக்கும் அதிகமா வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கு. இதை தொடர்ந்து ஓடிடியில வெளியாகி நல்ல வரவேற்பும் பெற்றது. இந்த படத்திலேயே முக்கியமான விஷயம் ஹீரோவை விட கதைக்களத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து இயக்கியிருந்தாரு நிதிலன் சுவாமிநாதன். இதனாலேயே இந்த படம் இப்போ வரைக்கும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் ஹிந்தி மொழியிலும் இந்த படம் ரீமேக் செய்ய போறதாகவும் அதுல நடிகர் அமீர் கான் ஹீரோவா நடிக்க போறதாகவும் செய்தி வெளியாகிருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைன்னு படக்குழு அபிஷியலா சொன்னதான் தெரியும். மேலும் maharaja திரைப்படம் வருகின்ற நவம்பர் 29ஆம் தேதி சைனால வெளியாக போறதா அறிவிப்பு வெளியாகிருக்கு. எனவே சைனால வெளியாகி இந்த படம் அதிக வசூலை வாரி குவிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.